ஜெய்பீம். நான் வந்து இன்பத்துடைய அம்மா. நான் அவ்வளவா நாங்கள் வெளியெல்லாம் போக மாட்டோம். அப்போ அவன் கல்யாணத்துக்காக மொத மொத என்ன மாமா வாமா ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு சொன்னான். நமக்கு வந்து இந்த தலைவர் ஏதோ வீட்டில் இருக்குமா, சர்ச்சுக்கு போகிறோமா, வீட்டுக்கு வரோம், இப்படிதான் இருப்போம் நாங்கள். அப்போ அவன் என்னை கூட்டின்னு போனான். அலைக்கு நேஷம் இன்ப மூணு பேரை கூட்டின்னு போனப்போ அந்த அம்மாவுக்கு அந்த அந்த தம்பிக்கு வந்து கல்யாணம் ஆன புதுசு. வேற யாருன்னா இருந்தா ஒரு தலைவர் வந்து போய் கொஞ்ச நேரம் தான் நின்னோம். அந்த அந்த தம்பியோடைய ஒய்ஃப் வந்து காஃபி எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க. பெரிய பெரிய இடத்துல போனோம்னா விட வேலைக்காரி தான் வந்து தண்ணி தருவாங்க. ஃபர்ஸ்ட் தண்ணி குடிக்கிறியான்னு கூட கேட்க மாட்டாங்க. ஆனா அந்த அம்மா வந்து தண்ணி கொடுத்தாங்க. என் கூட பிறந்த சகோதர மாதிரி நான் கொஞ்ச நாள் பழகியே எனக்கு தூக்கமே வரல. அதை இன்னும் எப்ப பார்த்தாலும் அதே போடுவோம். நானே சொன்னேன், இன்னும் அதை போடாதடா, என்னால மறக்க முடியலன்னு சொல்லிட்டு. நான் கொஞ்ச நாள் பார்த்ததுக்கே அந்த தம்பிக்கு இவ்வளோ ஒரு கவலையா இருக்குன்னா கூட இருந்த தம்பிங்களுக்கு எப்படி ஒரு வேதனை வரும், என்னால தாங்க முடியல. அப்படியே கூட என் நேசகுமார் க திருமணத்துக்காக நாங்க நோட்டீஸ் கொடுக்க போனோம். அந்த இடத்துல எவ்வளவு ஒரு கூட பிறந்த சகோதர மாதிரி எல்லாரும் கையில வணக்கம்னாங்க. என்னை பார்த்தோன்னா ஒரு மார்ல கை வச்சு ரொம்ப மன இது பண்ணி அம்மா வணக்கமா அப்படின்னு சொன்னாங்க. அந்த தம்பி அவர் சொன்னது அந்த ஆபீஸ்ல போனப்போ அந்த நான் நினைச்சிட்டு இருந்தேன், இவ்வளோ பெரிய தலைவர், எவ்வளவு ஒரு ஒரு அடக்கம், ஒரு எவ்வளோ ஒரு பணிவுன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப வேதனை. ஆனா அந்த தம்பி இறந்ததுக்கு நான் சாதாரணமா நாங்க வெளியவே போக மாட்டோம். அந்த தம்பி இறந்ததுக்கு எவ்வளோ ஒரு ஜென்ஸுங்க. அதுல எங்க வீட்டுக்காரர் என்ன கூட்டின்னு போனாரு. எல்லாரும் ஏன் சார் நீங்க அந்த அம்மாவை கூப்பிட்டு முன்னாடி போன்னு சொன்னாங்க. ஆனாலும் கியூ நின்னு நாங்க பாத்துட்டு வந்தோம். எங்களால மறக்கவே முடியல. அதுவும் ஜூன் அஞ்சாம் தேதி எங்க எங்க பையன் கல்யாணத்துக்கு வந்து அவர் சாப்பிட்டாரு, சாப்பாடு நல்லா இருக்குன்னு அவர் பேசுற வார்த்தைங்கெல்லாம் ஒவ்வொன்றும் எங்களால மறக்கவே முடியல. என் என் கூட பிறந்த சகோதர மாதிரி. ஆனா அவர் அவர் போட்டோ பார்த்துட்டு அழுதாலும் கூட எனக்கு துக்கம் போயிடும் போல இருக்கு. அதனால கண்ணீரை துக்கமா வச்சுன்னு இருக்கிறேன். அவருக்காக நானே ரொம்ப ரொம்ப வேதனைப்படுறேன். பிள்ளைங்கெல்லாம் கவலைப்படுறாங்க, எப்படிதான் மறப்பனே தெரியல. ஒரு கூட பிறந்த சகோதர, ஒரு ஒரு அண்ணன், தம்பி, தாய், தகப்பனை எப்படி நம்ம இழந்தோமோ அது மாதிரி நானே அவரை இழந்துட்டோமேன்னு கவலையா இருக்கு. எங்க பிள்ளைங்கெல்லாம் எப்படி மறப்பாங்கன்னு கூட தெரியல. இங்க இருக்கிற எல்லாருமே கடவுள் ஒரு நாளைக்கு நம்ம பிறந்தாவே மறிப்போம். ஆனா இவ்வளவு சீக்கிரம் இந்த தம்பிக்கு இவ்வளவு சீக்கிரம் இந்த மரணம் வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்க வில்லிவாக்கத்துல எங்க அப்பா இறந்த நாள்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஜூலை அஞ்சாம் தேதி வில்லிவாக்கத்துல இருக்கோம். மருமக போன் பண்றான், அத்தை ஆம்ஸ்ட்ராங்க வெட்டிட்டாங்கன்னு. அது கேட்டு எனக்கு எப்படி சொல்றதுன்னே தெரியல, வேதனையாயிடுச்சு. அங்க இருந்த மௌனம் வீட்டுக்கு வீட்டுக்கு மிட்னமலைக்கு வர வரைக்கும் அந்த மௌனமா இருந்தோம். எங்க வீட்டுக்காரும் அமைதியா இருந்தாரு ட்ரெயின்ல, நானும் எவ்வளோ ஒரு துக்கம். ஆனாலும் இத நிச்சயமா அந்த தண்டனையை அது வந்து அனுபவிக்கணும். எவ்வளோ ஒரு கஷ்டம், எப்படியெல்லாம் அவருக்கு அது மறக்க முடியல. நாங்க ஜென்ஸுங்க மறந்துடலாம், ஆனாலும் என்ன அவரு அந்த சீடில பாக்குறது, அவர் வெட்டுறது போறது மறக்க முடியல. நான் யாருக்குமே சொல்லல, அது கூட இன்னைக்கு தான் சொல்றேன் நானு. எனக்கு மறக்கவே முடியல. ஜெய்பீம்.